baking business அப்படின்றது பிஸ்னஸா ப்ரொஃபஷனலா பண்ணணும்னு சொல்லிட்டு ஐடியாலாம் இல்லை மேம். எந்த தொழிலுக்கு நம்ம உண்மையா இருந்து டெடிக்கேட்டடா ஒர்க் பண்ணமோ அந்த ஹோம் பேக்கிங்னாவே என்னன்னு தெரியாது. ஹோம் பேக்கிங்னா என்னன்னு பண்றது வீட்டுல கேக். ஒரு சில நேரத்துல வந்து எக்ஸைட்மெண்ட்னா பயங்கர எக்ஸைட்.
வாழ்த்துக்கள் மேம். உங்களை பத்தி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
வாழ்த்துக்கள் மேம். என் பேர் சரண்யா. நான் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன். டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து home baking business பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே மேம், இப்போ டூ தௌசண்ட் நைன்டீன்ல இருந்தே இந்த பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமா,
இப்போ ஸ்டார்டிங்ல நம்ம ஒரு சுய தொழில் தொடங்கலாம், அதுவும் இந்த baking business செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு செலக்ட் பண்ண ரீசன் என்ன மேம்?
baking business அப்படின்றது பிஸ்னஸாக ப்ரொஃபஷனலாக பண்ணணும்னு சொல்லிட்டு ஐடியாலாம் இல்லை மேம். பசங்களுக்கு வந்து இப்போ ஹெல்த்தி வெர்ஷன் தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஆரம்பத்துலேருந்தே ஆசை. மில்லட்ஸ் தான் கொடுக்குறது, எல்லாமே வந்து healthier versions, fruits, vegetables, bakery bakery materials நம்ம அவாய்ட் பண்ண முடியாது. இப்போ உள்ள காலகட்டத்துக்கு சுச்சுவேஷனுக்கு பிள்ளைங்களுக்கு வந்து அவாய்ட் பண்ண முடியாது. ஏன் நம்ம வந்து gel products, cake gel use பண்ணுறது, ப்ரிசர்வேட்டிவ்ஸ் யூஸ் பண்ணுறது, ப்ரிச ஃப்ரெஷ்லி பேக்டு இல்லாமல் உள்ள ஒரு மெட்டீரியல்ஸை வாங்கி கடையில நம்ம குழந்தைங்க நம்ம கொடுக்கணும், அது வேண்டாம், நம்மளே கற்றுப்போம் அப்படின்னு குழந்தைங்களுக்காண்டி நம்ம பண்ணி கொடுப்போன்ற ஒரு தாட்ல ஆரம்பிச்சது தான் இது. நான் பண்ணி கொடுக்கும்போது என்னோட நெய்பர்ஸு, கொலீக்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, நல்லா பண்றீல்ல, நீ பிஸ்னஸா ஸ்டார்ட் பண்ணா என்ன, இதான் டூ தௌசண்ட் நைன்டீன்ல கேட்டேன் நான், சொல் பண்ணுங்க, பிஸ்னஸா பண்ணுங்க, நல்லா பண்றீங்களேன்னு சொல்லிட்டு வந்ததான் ஆர்டர்.
இப்போ டூ தௌசண்ட் நைன்டீன்ல வந்து எல்லாருமே உங்களை கேட்க ஆரம்பிச்சாங்கன்னு சொன்னீங்க, இதே வந்து நீங்க ஒரு பிசினஸா எடுத்து பண்ணா என்ன அப்படின்னு.
ஆமா ஆமா,
சரி, நம்ம ஒரு பிசினஸா எடுத்து பண்ணுவோம் அப்படின்னு நீங்களும் பிளான் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிருப்பீங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எவ்வளவு முதலீட்டுல ஸ்டார்ட் பண்ணீங்க ma'am?
twenty to twenty five thousand பேசிக்கா நான் ஆரம்பிச்சது வந்து twenty to twenty five thousand இருக்கும் மேம். பட் இப்போ நான் அப்போ கரெக்டாக பார்க்குற பொருள் எல்லாம் வாங்கணும், எது யூனிக்கா இருக்கோ வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஐட்டம் வாங்கி வச்சிருந்தேன். எனக்கு பேசிக் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நார்மலாக ஃபிஃப்டி தௌசண்ட் ஆனிச்சு. நார்மலாக ஒருத்தவங்க ஸ்டார்ட் பண்ணணும், baking ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா twenty to twenty five thousand enough ma'am.
Okay ma'am, இப்போ ஆரம்பத்துல ஒரு தொழில் எல்லாரும் சொன்னாங்க அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணீங்க. பட் அதற்கான வரவேற்பு அப்படின்றது மக்கள் மத்தியில எப்படி இருந்துச்சு மேம்?
புதுசா இருந்துச்சு கேட்குறவங்களுக்கு. baking, ஹோம் பேக்கிங்கிறது நம்ம தானே ஃபர்ஸ்ட் பண்ணோம். ஆஹ் இது கேட்குறவங்களுக்கு home baking அப்படின்னா என்ன, ஹோம் பேக்கிங்னாவே என்னன்னு தெரியாது. ஹோம் பேக்கிங்னா என்னன்னு பண்றது, வீட்டுல கேக் பண்றீங்களா, வீட்டுல கேக் பண்ணா அது எந்த அளவுக்கு இருக்கும், எங்க வீட்ல எல்லாம் கேக் பண்ணுவாங்க தான் கல்லு மாதிரி இருக்கும். home baking பேக்கரின்றது வேற, ஹோம் பேக்கிங்ன்றது வேற. அப்பதான் நான் ஒரு ஒரு மக்களுக்குமே புரிய வைக்கிறது. கே பேக்கரினா home baking, பேக்கிங்னா என்னன்னா கேக் ஜெல் கலக்க மாட்டோம், அந்த ஸ்பாஞ்சினஸ் வரதுக்கு ப்ரிசர்வேட்டிவ் கலக்க மாட்டோம், இந்த மெஷர்மெண்ட்ல தான் இந்த பிரெட் யூஸ் பண்ண உருவாக்கணும், மேக் பண்ணணும் அப்படின்ற விஷயத்தை தாண்டி நீ அதிக டைப்ஸ், அதிக குவான்டிட்டி ஆஃப் வந்து பேக்கிங் சோடாவோ baking மெட்டி இதுவோ சோடியம் கார்பனேட்டோ ஏதோ ஒன்று யூஸ் பண்ணி அதுக்குள்ள கொண்டு வர்ற, அதனாலதான் அந்த ப்ராடக்ட் வந்து விஷமா மாறுது குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க பாத்தீங்களா. அதே மாதிரி இந்த மெஷர்மெண்ட்ல தான் ஒரு ப்ராடக்ட் பண்ணணுன்ற விஷயமே இருக்கு மேம். இப்போ ஒரு கேக் பண்ணோம்னா இவ்வளோக்கு மேல பேக்கிங் சோடாவோ இவ்வளோக்கு மேல பேக்கிங் பவுடரோ யூஸ் பண்ணவே கூடாது.
அந்த மாதிரி மெஷர்மெண்ட் கரெக்ட் மெஷர்மெண்ட்ல நம்ம பண்றது தான் நம்ம home baking பிஸ்னஸ்ல ஒரு ஸ்ட்ராங். அது மட்டும் இல்லாம ஃப்ரெஷ்லி பேக்டு. இப்போ கே கஸ்டமர்ஸ் கேட்குறாங்கன்னா பிஃபோராகவே நம்ம பண்ணி ஒரு ஸ்பாஞ்ச் அடிச்சு வைக்கிறது கிடையாது. எப்போ கேட்குறாங்களோ, என்ன ஃப்ளேவர்ஸ்ல கேட்குறாங்களோ அதை நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரெஷ்ஷாக பேக் பண்ணி கொடுக்கறது தான் நம்ம, அது ஒரு ரொம்ப முக்கியமான பாயிண்ட்.
ஓகே மேம், இப்போ ஒரு ஹோம்மேடா நீங்க பண்ணி இந்த baking business பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா?
ஆமா,
ஸோ அதுல இவங்கெல்லாம் நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா ப்ரௌனிஸ் பண்றாங்க, சாக்லேட்ஸ் கேக்ஸ் பண்றாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்க என்னென்ன பொருட்கள்லாம் தயாரிச்சு விற்பனை பண்றீங்க?
நம்ம வந்து டூ தௌசண்ட் நைன்டீன்ல சாக்லேட்ஸ் தான் மேம், ஒரு சாக்லேட் பிஸ்னஸ் தான் பண்ணணும்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணது. ட்ரீம் சாக்லேட்ஸ்ன்னு சொல்லிட்டு பேர்லாம் வச்சிருந்தேன். பட் அது வந்து பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக வரல. மெல்ட்டிங் ப்ராப்ளம், கடையில் வைக்கும் போது மெல்ட்டிங் ப்ராப்ளம் வந்துச்சு, நிறைய இஷ்யூஸ் வந்ததுனால சாக்லேட் மட்டும் வேணாம், நிறையா நான் வந்து சாக்லேட்ஸ் மட்டும் இல்லாமல் கேக் பாப்ஸ், கேக் பாப்ஸுங்கிறது உள்ள கேக் இருக்கும், வெளில சாக்லேட் இருக்கும். Cake pops, cake sickles, pizzas, donuts, cookies, jam, squash, cakes, அதுக்கப்புறம் கேக்ஸ் எல்லாமே கற்றுக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா வந்து தலைவலிக்கு தைலம் ஒன்று பண்ணுவாங்க, அது ரொம்ப நல்லா இருக்கும் நம்மளோட தைலம். அது எல்லாமே பண்ணி எல்லாமே பண்ணிட்டு இருந்தேன். எல்லாமே சக்சஸ் ரொம்ப பெருசா போகுது, எல்லாமே பண் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. ஒரு சில விஷயங்கள் மட்டும் தான் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ண முடியும். அந்த விஷயம் சக்சஸ் ஆனது நம்மளுக்கு கேக்குக்கு தான்.
மேம் இப்போ சொன்னீங்க நிறைய சாக்லேட்ஸ் கேக்ஸ் எல்லாமே பண்ணிட்டு இருந்தோம், பாப்ஸ் பண்ணிட்டு இருந்தோம், அந்த மாதிரி நிறைய வெரைட்டி சொல்றீங்க.
ஆமா. ம்.
ஸோ இதெல்லாம் புதுசு புதுசா நீங்களா யூனிக்கா தேடி தேடி கண்டுபிடிச்சு பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? இது எல்லாத்தையுமே எப்படி கத்துக்கிட்டீங்க?
எல்லாத்தையும் எப்படி கத்துக்கிட்டேன் அப்படின்றது நம்ம பேசிக் ஸ்பாஞ்ச் தான் கற்றுக் கொடுத்துருந்தாங்க. பெங்களூர்ல கத்துக்கிட்டேன். எனக்கு வந்து எப்படின்னா ஒரு பேசிக் வெனிலா ஸ்பாஞ்ச் எப்படி, ஒரு பிளாக் ஃபாரஸ்ட் ஸ்பாஞ்ச் எப்படி, இது மட்டும் தான் கற்றுக் கொடுத்துருந்தாங்க. மிச்சம் எல்லாமே என்னோட ஓன் இன்ட்ரெஸ்ட் தான். யூடியூப்ஸ்ல வரும்ல, இன்ஸ்டாகிராம்ல வருதுல்ல, எல்லாமே பார்த்து பார்த்து நம்ம ஒரு நாள் எப்போ ஆர்டர்ஸ் இருக்கும்ல, சில நாள் ஆர்டர்ஸ் இருக்காதுல்ல, அந்த ஒன் டே நம்ம வேஸ்ட் பண்ணாம ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த யூடியூப் ஃபுல்லா வாட்ச் பண்ணுவேன். என்ன புதுசா பண்ணலாம், என்ன கத்துக்கலாம் அப்படின்ற விஷயங்கள் நிறைய சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி கத்துக்கிட்டது தான் அந்த விஷயங்கள்லாம். இப்போ டெசர்ட் டேபிள் அப்படின்ற ஒரு கவுண்டர் கவுண்டரே நம்ம தான் ஃபர்ஸ்ட் கொண்டு வந்தது. டெசர்ட் டேபிள்ன்றது வந்து ஒரு டேபிள்ல நிறைய டைப்ஸ் ஆஃப் வந்து டெசர்ட்ஸ் அடுக்கி வச்சுட்டு அது ஒரு ஷோக்கு வைக்கிறது. கேக்ஸ் மட்டும் இல்லாம இதெல்லாம் எக்ஸ்ட்ரா டெக்கரேஷனுக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்ம தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பண்ணதும் கூட.
ஓகே மேம், இப்போ நிறைய ப்ராடக்ட் செஞ்சு விற்பனை பண்றீங்க, எல்லாத்தையுமே வந்து நீங்களே வந்து புதுசு புதுசா நம்ம இது பண்ணலாம் அது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நீங்களே யூனிக்கா தேடியும் கத்துக்கிட்டீங்க.
ஆமா,
ஸோ வந்து இப்போ ஃபேமிலிக்குள்ள நீங்க இருந்து இந்த ஒரு ஒர்க் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்றதுனால ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் இதுக்காக செலவு பண்றீங்க மேம்?
இப்போ ஸ்டார்டிங் டைம்ல வந்து சொன்னேன்ல மேம், கொரோனா டயத்துல வந்து மார்ச் மாசம் அப்படின்றது ஒன் ஒன் டேக்கே டுவெண்ட்டி ஃபைவ் டு தேர்ட்டி கேஜிஎஸ்க்கு மேல பண்ற மாதிரி இருக்கும். அப்ப ஒர்க் பண்ண டைமிங் வந்து மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக். அப்ப ஃபேமிலி எல்லாம் வீட்டுல இருந்தாலும் எல்லாமே ஹெல்ப் பண்ணுவாங்க. எல்லாரும் இருக்கும்போது நமக்கு வந்து டைமிங் வந்து ரொம்ப சிக்ஸ் ஓ கிளாக் ஆரம்பிச்சா நைட்டு டுவெல் ஓ கிளாக் வரைக்கும் கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். பட் அதெல்லாம் ஹெல்த் இஷ்யூஸ் ரொம்ப எனக்கு பிரச்சனை வந்துச்சு. இப்போ இப்போ எப்படின்னா நைன் தேர்ட்டிக்கு பசங்களை கிளப்பி விடுவேன். நைன் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் பண்ற ஒர்க்கு வந்து சிக்ஸ் தேர்ட்டிக்குள்ள முடிச்சுக்குவேன். அதுக்கப்புறம் ஆர்டர்ஸ் வந்துச்சுன்னா மார்னிங் கேட்காதீங்க, ஈவினிங் வாங்கிக்கலாம். மார்னிங் கேட்டால் நான் நைட் ஒர்க் பண்ணணும். அந்த டைமிங் வச்சோம்னா என்னோட நான் சாப்பாடு செய்யறது, குழந்தைங்களை கவனிக்க கவனிக்கிறது, தூக்கம் எல்லாமே கெட்டு போகுது. அதனால நம்ம ஹெல்த் ரொம்ப ஸ்பாயில் ஆன மாதிரி இருந்துச்சு. அதனால நோ சொல்லுவே செவன் தேர்ட்டியோட முடிச்சுக்கிறது, சிக்ஸ் தேர்ட்டி டு செவன் தேர்ட்டிக்குள்ள முடிச்சுக்கிறது.
இப்போ ரொம்ப வருஷமாவே இதுக்காகவே டைம் ஸ்பெண்ட் பண்ணி ரொம்ப சூப்பரா பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ எல்லா பிஸ்னஸ்லயுமே பார்த்தீங்கன்னா என்னோட பிஸ்னஸ்ல இதான் ஒரு யூனிக்னஸ், என்னோட தனித்துவம் இதுதான் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு அப்படி என்ன இருக்கு மேம்?
ஆமா, எனக்கு யூனிக்னஸ்னா என்னோட கேக் மேம். இப்போ என்கிட்ட கிடைக்கிற கேக் வந்து ஒரு சில பேக்கரிஸ்ல கிடைக்காது, கண்டிப்பா கிடைக்காது. ரோஸ் மில்க்கு, பிஸ்தலஷஸ், ரசமலாய், துல்ஃபெதலிச்சின்னு சொல்லிட்டு ஒரு கேக் இருக்கும். காட்டன் கேண்டி, நிறைய டைப்ஸ் ஆஃப் கேக்ஸ் வந்து நம்மள்ட்ட மட்டும்தான் யூனிக். நம்மளோட கேக் தான் நம்மளோட யூனிக்னஸ்ஸே.
Super ma'am. So இது எல்லாத்தையுமே எப்படி மார்க்கெட்டிங் பண்றீங்க நீங்க?
ஸ்டார்ட் பண்ண புதுசுல மார்க்கெட்டிங் நான் தான் மேம் பண்ணேன். ஒரு ஒருத்த யார் இப்போ என் பையனுக்கு டாக்டர்கிட்ட காமிக்கணும்னா அந்த டாக்டர் நமக்கு தெரியும், கண்டிப்பா ஃபேமிலி டாக்டர் இருப்பாங்க. அவங்கள்ட்ட கொண்டு நம்ம ஒரு சாம்பிள் பீஸ் ரெடி பண்ணிட்டு போயிட்டு டாக்டர்கிட்ட காமிக்கிறது. யார்கிட்டயோ எந்த கடைக்கு நான் ஒரு இது ஜாமான் வாங்க போறேன்னா அவங்கள்ட்ட என் கார்டை தூக்கி கொடுத்துட்டு நான் பண்றேன், home baking ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், ஏன் இது எனக்கு நீங்க சப்போர்ட் பண்ணணும், ஹோம் பேக்கிங்னா என்ன அப்படின்னு கேட்டாங்க. கேக் பண்றது, வீட்லயே உட்காந்து கேக் பண்றது, ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இல்லாமன்னு சொல்லிட்டு நான் தான் மார்க்கெட்டிங் பண்ணேன் என்னோட ப்ராடக்டை ஃபர்ஸ்ட். அப்புறம் இப்போ என்னோட கிளைண்ட் தான் என்னோட மார்க்கெட்டிங் பண்றாங்க.
Okay ma'am. First வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது நமக்கு நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருந்திருக்கும். அது எல்லாத்தையுமே கிராஸ் பண்ணி இப்போ நம்ம ஓரளவுக்கு நல்ல ஒரு நல்ல வளர்ச்சியிலேருந்து நிலையில வந்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ அந்த பிஸ்னஸ் அப்படின்றது எப்படி போயிட்டு இருக்கு? நல்ல வருமானம் இதுல இருந்து உங்களுக்கு கிடைக்குதா மேம்?
நல்லாவே வருமானம் கிடைக்குது மேம். ஆஹ் நம்ம எந்த தொழில்னு சொல்லலாம், நான் home baking பண்றதுன்னு இல்லை, எந்த தொழிலுக்கு நம்ம உண்மையா இருந்து டெடிக்கேட்டடா ஒர்க் பண்ணமோ அந்த தொழிலுக்கு கண்டிப்பா நான் அவங்களோட வருமானம் கரெக்டா கிடைக்கும். யாருக்கா இருந்தாலும் சரி, என்னோட ஜாப்னு கிடையாது அது.
Super ma'am. இப்போ அப்பல இருந்தே பண்றீங்க, நிறைய புதுசு புதுசா நிறைய ப்ராடக்ட்ஸ் பண்றீங்க, நிறைய கிளைண்ட்ஸ் வச்சிருக்கீங்க. ஆனாலுமே இதை நம்ம ஒரு பேக்கரியா வெளியில எடுத்துட்டு போய் ஒரு பெருசா ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு இல்லாம இன்னுமே இந்த ஹோம் மேடாவே வச்சிருக்கிறதுக்கான காரணம் என்ன மேம்?
என்னோட ஃபேமிலி தான் மேம். என்னோட ஃபேமிலி ஃபேமிலி மட்டும்தான், வேற எதுவும் கிடையாது. அவங்கள பார்த்துக்கணும். நம்மள பே பிஸ்னஸ் அப்படின்றது வந்து நம்ம இங்கே பண்றதுன்னா நம்ம குழந்தைங்களையும் பார்த்துக்கலாம். வெளியில நம்ம போனோம்னா இன்னும் ஒர்க் ப்ரெஷர் அதிகமாயிரும் எனக்கு. எல்லாரையும் பார்க்கணும், ஆஹ் ஆள் வச்சிருந்தோம்னா அவங்களையும் கவனிச்சுக்கணும், எல்லாமே ஒர்க் பண்றாங்களா, கரெக்டா கொடுக்குறாங்களா. நம்ம இங்கே ப்ரொடக்ஷன் வந்து நம் நான் மட்டும்தான் பண்றதுனால என்னோட கை மட்டும்தான் இருக்கும். இப்போ வெளியே பண்றவங்க டேஸ்ட் மாறுது அப்படின்ற தாட்லாம் பேச்செல்லாம் வந்துடக்கூடாது என்னோட கஸ்டமர்ஸ் கிட்ட. முன்னாடி அவங்க வீட்டுல இருந்து பண்றப்போ சூப்பரா இருந்துச்சுப்பா, பேக்கரி வச்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் அவங்களோட குவாலிட்டி குறைஞ்சிருக்குதான் அப்படின்ற தாட் எதுவுமே வந்துடக்கூடாது. பண்ற வரைக்கும் நல்லா பண்ணி கொடுக்கணும். அதான்.
Okay ma'am. இப்போ கஸ்டமர்ஸோட எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி நீங்களும் கஸ்டமைஸ் பண்ணி நிறைய ப்ராடக்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க. இப்போ அடுத்து ஏதாவது நியூ அப்டேட் அப்படின்ற மாதிரி ஏதாவது பிளான் இருக்கா மேம்?
நியூ அப்டேட் அப்படின்றது டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்ல நான் சிட் நடத்திட்டு இருந்தேன் மேம். டில் now continue பண்ணிட்டு தான் இருக்கேன். சிட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, one lakh chit, two lakh chit, three லேக்னு. அதான் என்னோட ஃபர்ஸ்ட் பிஸ்னஸ்.
அது இன்னமும் கண்டினியூஷன் ஓடிட்டு இருக்குது. அந்த பிஸ்னஸும் பண்ணிட்டு இருக்கேன். எக்ஸ்ட்ரா அதுன்றது கால்குலேஷன் வந்து நிறைய இருக்கும். எல்லாமே அதையும் பார்க்கணும், கணக்கு வழக்கு நிறைய பார்க்க வேண்டிய விஷயங்கள் இருக்கும். இதுல வர கணக்கு வழக்குங்கள் நிறைய விஷயங்கள் இருக்கும். பட் இன்னுங்களுக்கு ஒன்று புதுசா ஒன்று ஸ்டார்ட் பண்ணணுன்றது மண்டைக்குள்ள நிறைய போட்டு ஏத்திக்க வேணாம் அப்படின்றதுனால இது ஓகே. பட் ஃபியூச்சர் ஒரு ஒன் ஆர் டூ மந்த் இல்ல கேட்டு baking கிளாஸ் கேட்டுட்டு இருக்காங்க நிறைய பேர், அகாடமி ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளான் இருக்கு. கூடிய சீக்கிரம் அதை ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் இருக்கு.
ஓகே மேம், இப்போ நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கீங்க. இப்போ புதுசா நீங்களே வந்து இதை வெளியில எடுத்துட்டு போலனாலும் பரவாயில்ல, தேடி வரவங்களுக்கு பெஸ்டா கொடுப்போம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க. ஸோ இந்த தருணங்கள்ல நீங்க ரொம்ப ப்ரௌடா ஃபீல் பண்ண மூமெண்ட்னா எதுன்னு சொல்லுவீங்க?
ப்ரௌடாக ஃபீல் பண்ண மூமெண்ட் வந்து என்னோட கிளைண்ட் ஃபீட்பேக் தான். ஒரு சில நேரத்துல வந்து எக்ஸைட்மெண்ட்னா பயங்கர எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும். ஃபோன் பண்ணிலாம் விஷ் பண்ண சொல்லுவாங்க, ரொம்ப சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த குட்டி பாப்பாவெல்லாம் என்கிட்ட பேச சொல்லுவாங்க, சூப்பரா பண்ணி கொடுத்துருக்கீங்க ஆண்டி அப்படின்லாம் அவங்கெல்லாம் எனக்கு பயங்கரமா புகழ்வாங்க. அதுதான் என்னோட பெரிய பெருமையான தருணம்னா அதுதான்.
Super ma'am. இந்த ப்ரௌடா ஃபீல் பண்ண மூமெண்ட்ஸ் என்னதான் நிறையவே இருந்தாலும் நிறைய ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணி தான் இவ்வளோ மூமெண்ட்ஸுமே நமக்கு கிடைச்சிருக்கும். ஸோ நீங்க அந்த மாதிரி என்னென்ன சவால்கள் சந்திச்சிருக்கீங்க?
கண்டிப்பா நம்ம ஊர்ல மெட்டீரியல்ஸ்ன்றது சாத்தியமே இல்லாதது மேம். ஒரு சில விஷயங்கள் கிடைக்கும். மைதா, baking பவுடர், baking சோடா அப்படின்றது வந்து எல்லாத்துலேயும் காமனா சூப்பர் மார்க்கெட்லாம் கிடைக்கும். பட்டு ஒரு சில டாப்பர் வாங்குறது அப்போல்லாம், இப்போ டாப்பர்லாம் வந்து அங்கங்கே கிடைக்குது. டாப்பர் வாங்குறது, சில ஃப்ரெஷ் ஃப்ளவர்ஸு, ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸு, சில கேக்ஸுக்கு வந்து மெட்டீரியல்ஸ் வந்து பெரிய பெ- கோயம்புத்தூர், சென்னை சைட்லேருந்து தான் வரணும். அது முத நாள் ஆர்டர் பண்ணிட்டு எனக்கு இந்த கேக் தான் நெக்ஸ்ட் டே வேணும்னு சொல்லுவாங்க. அது கொரியர் போட்டு நான் அதை வாங்குறதுக்குள்ள அந்த கொரியர்காரங்களுக்கு நூறு ஃபோன் பண்ணியிருப்பேன். அதெல்லாம் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் மேம். அதுதான் என்னோட ஸ்ட்ரகிள்ஸ்னா அதுதான்.
ஓகே மேம், இப்போ உங்களை மாதிரியே நானும் ஒரு சுய தொழில் பண்ணணும்னு நினைக்கிறேன், நானும் ஒரு ஹோம் பேக்கிங்கோ அல்ல ஏதோ ஒண்ணு நானும் எடுத்து பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன்னு உங்ககிட்ட கேக்குறாங்கன்னா அவங்களுக்கு நீங்க என்ன ஆலோசனைகள் சொல்லுவீங்க?
ஒரு பிஸ்னஸோ ஏதோ ஒன்று பண்ண போறோம் அப்படின்னா சக்ஸஸும் இருக்கும், ஃபெயிலியரும் இருக்கும். இப்போ என்ன பண்றாங்க, ஒரு சில பேர் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோடனே ஏதாச்சும் ஒரு கண்டிப்பா ஒரு ஃபெயிலியர் வரும். ஃபெயிலியர் வந்தோடனே அங்கேயே நம்ம ஸ்டாப் ஆகக்கூடாது. எல்லா பிஸ்னஸும் சக்ஸஸா போகணுன்ற விஷயம்லாம் கிடையாது. அந்த இடத்துல ஃபெயிலியர் ஆயிடுச்சு நம்ம ஸ்டாப் பண்ணோம்னா அங்கேயே நம்ம நின்றுவோம், அவ்வளவுதான். எந்த ஃபெயிலியர் வந்தாலும் அதை தாண்டி போயிட்டே இருக்கணும், மூவ் ஆன் ஆயிட்டே இருக்கணும். அதான் நம்ம பிஸ்னஸ்க்கு சக்ஸஸ்ஃபுல்லா கொண்டு போகலாம். எந்த ஒரு பிஸ்னஸ்னாலுமே சரி, ஸ்டாப் ஆகாதீங்க, மூவ் ஆன் ஆயிட்டு போயிட்டே இருங்க.
இப்போ உங்களை தொடர்பு கொள்ளணும், உங்ககிட்ட ப்ராடக்ட் வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நேயர்கள் எப்படி தொடர்பு கொள்றது மேம்?
ஆஹ் நான் பட்டுக்கோட்டையில கரிக்காடு விஸ்வநாத் நகர்ல பண்ணிட்டு இருக்கேன். என்னோட கான்டாக்ட் நம்பர் சொல்லட்டுங்களா? கான்டாக்ட் நம்பர் வந்து double nine four three double seven double six three zero. Alternative number வந்து eight two four double eight one five double one four. இந்த நம்பரை எண்ணி இந்த டைம் ஒரு மார்னிங் ஒரு செவன் தேர்ட்டிலேருந்து ஈவினிங் ஒரு எயிட் தேர்ட்டி வரைக்கும் பண்ணிக்கலாம், கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே மேம், இப்போ வந்து நிறைய உங்களுடைய பயண அனுபவங்கள், உங்களுடைய பிசினஸ் சார்ந்த விஷயங்கள் நிறையவே எங்க கூட ஷேர் பண்ணீங்க. இப்போ adiraifm மகளிர் மட்டும் அப்படின்ற நிகழ்ச்சிக்காக நீங்க ஒரு பெண் அப்படிங்கிற அடிப்படையில மற்ற பெண்களுடைய வளர்ச்சிக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
ஹெல்த் தான் ஃபர்ஸ்ட். பெண்கள் அப்படி அப்படின்னு இருக்கும்போது நம்மளுக்கு ஹெல்த் கான்ஷியஸ் ரொம்ப அதிகமா இருக்கணும். ஹோம் மேக்கரா இருக்கட்டும், எந்த ஒரு பிஸ்னஸ் பண்றவங்களா இருக்கட்டும், பியூட்டிஷியனா இருக்கட்டும், ஹோம் பேக்கரா இருக்கட்டும், என்ன ப்ரொஃபஷன்ல அவங்க இருந்தாலும் அவங்களோட ஹெல்த் வந்து ஃபர்ஸ்ட் பார்த்துக்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஹெல்த்தை பார்த்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா நம்மளோட பிஸ்னஸுமே சூப்பரா ரன் பண்ணலாம். யாரா இருந்தாலும் பெண்கள்னு இல்லை, நம்ம ஒரு பெண் நல்லா இருந்தா ஒரு ஃபேமிலியே சூப்பரா இருக்கும். அவங்களோட ஆரோக்கியம், ஹெல்த் அப்படின்றது தான் ஃபர்ஸ்ட்.
ஓகே மேம், இப்போ ஃபைனலா நம்ம அதிரை எஃப்எம்க்கும் adiraifm நேயர்களுக்கும் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
அதிரை எஃப்எம்க்கு என்னோட பிக் thanks ma'am. ஒரு உமன் என்டர்பிரனர் அப்படின்றது வந்து என்டர்பிரனர்ன்றது வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் என்டர்பிரனர். நார்மலா இருக்க பீப்புள்ஸுக்கே உமனை தேடி தேடி போயிட்டு கொடுத்து நல்ல வாய்ப்புகள்லாம் நீங்க வழங்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஒரு thanks. இன்னும் நமக்கு கீழே நிறைய பேர் பெண்கள் வந்து தெரியாம நிறைய பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களெல்லாமே தேர்ந்தெடுத்து நீங்க அவங்களுக்கு இன்னும் மிகப்பெரிய வாய்ப்பு கொடுக்கணுன்றது என்னோட வேண்டுகோள்.
Super ma'am, thank you so much.
Thank you.